இதை விட ஈஸியாக ஒரு பாயாசம் ரெசிபி செய்யவே முடியாது. குக்கரில் ஒரே விசில் விட்டிங்கன்னா போதும், ஒரு 5 நிமிஷத்தில் நீங்கள் பாயாசம் செம்ம டேஸ்ட்டாக செய்யலாம். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இப்போ ஒரு கடாயில் ஒரு டம்ளர், சின்ன டம்ளருக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு நான் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இதோடைய அளவு பார்த்திங்கன்னா 100 கிராம் அளவுக்கு இருக்கும். பாசிப்பருப்பை சேர்த்துட்டு லைட்டாக செவந்து வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. இது போல் லைட்டாக செவந்து வரணும். அப்போ தான் பாயாசம் பார்த்திங்கன்னா சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த பாசிப்பருப்பை லைட்டாக அலசி எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு குக்கரில் சேர்த்துக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த டம்ளர் நான் பாசிப்பருப்பை எடுத்த டம்ளர்லேயே ஒரு டம்ளர் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி நெய்லான் ஜவ்வரிசி, கொஞ்சம் பொடி ஜவ்வரிசியாக தான் எடுத்திருக்கேன். நீங்கள் மாவு ஜவ்வரிசி கூட எடுத்துக்கலாம். ஜவ்வரிசியும் லைட்டாக அலசி சேர்த்துக்கிறேன். இந்த டம்ளரில் தான் நான் ஜவ்வரிசியும் பாசிப்பருப்பும் எடுத்திருக்கேன். இதே டம்ளரில் 6 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். கரெக்டாக 6 டம்ளர் சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ குக்கர் மூடியை போட்டு கரெக்டாக ஒரே ஒரு விசில் வச்சுக்கோங்க. நம்ம ஜவ்வரிசியை ஊற கூட வைக்க தேவையில்லை. இந்த பாயாசம் அவ்வளோ ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாம். இப்போ ஒரு விசில் வந்தோடனே விசில் ஃபுல்லாக அடங்கணுன்னா திறந்து பார்க்குறேன். பாசிப்பருப்பும் நல்லா வெந்துருச்சு, ஜவ்வரிசியும் சூப்பராக வெந்துருச்சு பாருங்கள். இது போல் நல்லா வெந்து சூப்பராக இருக்கும். ஒரு விசில்லையே, அதிகமாக விசில் வச்சிடாதீங்க, ஒரே ஒரு விசில் போதும். இப்போ இதில் நான் இனிப்புக்காக கல்கண்டு தாங்க சேர்க்க போகிறேன். நீங்கள் கல்கண்டு சேர்க்கலாம், சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை சேர்த்துக்கலாம். அடுத்தது வெல்லம், நாட்டு சர்க்கரை எது வேணாலும் இனிப்புக்காக நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இப்போ நான் 2 டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்த டம்ளர்லேயே 2 டம்ளர் சேர்த்துருக்கேன். பாசிப்பருப்பு ஜவ்வரிசி எடுத்தோம் பாருங்கள், அதே டம்ளரில் தான் எல்லா அளவுகளும் அளந்துக்கணும் நீங்கள். தண்ணி முதற்கொண்டு நம்ம சேர்த்த கல்கண்டு நல்லா கரைஞ்சி இது போல் லைட்டாக கொதி வந்தோடனே இப்போ இதில் கொஞ்சமாக 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நான் தேங்காய் பால் சேர்க்க போகிறேன். திக்கான தேங்காய் பால் ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் பால் எடுத்து வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கிறேன். நீங்கள் காய்ச்சின பால் கூட திக்கான பால் சேர்த்துக்கலாம், டேஸ்ட்டு நல்லாவே தான் இருக்கும். ஆனால் தேங்காய் பால் சேர்க்கும்போது பாசிப்பருப்பு நம்ம சேர்த்துருக்கோம் பாருங்கள் இந்த பாயசத்துக்கு. இந்த பாசிப்பருப்பு பாயசத்துக்கு தேங்காய் பால் சேர்த்துனா டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு தேங்காய் பால் எடுக்க நேரம் இல்லாட்டினா நீங்கள் காய்ச்சி ஆற வச்ச பால் நல்லா ஒரு 3 டம்ளர் அளவுக்கு திக்கான பாலாக சேர்த்துக்கோங்க. நல்லா டேஸ்ட்டாக க்ரீமியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு பாயாசம் பார்த்திங்கன்னா. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தான் நான் தேங்காய் பால் சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுட்டு எப்படி தான் நம்ம பாயாசம் செஞ்சாலும் அதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்தா தான் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு பேனில் 2 ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக முந்திரி 2ஆக உடச்சதை சேர்த்துக்கிறேன், ஒரு 10 முந்திரி. இது கூடவே கொஞ்சமாக உலர் திராட்சையும் சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த முந்திரி பருப்பு லைட்டாக செவந்து வந்தோடனே நம்ம இதை எடுத்து பாயாசத்தில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப சூப்பரான கமகமக்கும் பாசிப்பருப்பு ஜவ்வரிசி பாயாசம். அதுவும் குக்கரில் ஒரே ஒரு விசில் 5 நிமிஷத்தில் ரெடி பண்ணிட்டோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். விசேஷ நாட்களில் இது போல் செய்து ஈஸியாக செய்து செம்ம டேஸ்ட்டான பாயாசம் சாப்பிடுங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பாயசத்துக்கு ஒரு வடை மட்டும் இருந்தால் போதும், சும்மா வேறு லெவலில் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி டேஸ்ட் இருந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.